பதினஞ்சு வருஷமாக ஒருத்தர் ஃபார்ம் நடத்திட்டு இருக்காரு. எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான்.
சரி சரி.
அவரோட ஐடியாவில் தான் நான் என் ஃபார்மை நிறைய டெவலப் பண்ணேன். அவர்லாம் அவர் ஃபார்மில் இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட நோயே வந்தது கிடையாது.
ஓ, அதே மாதிரி உங்க நீங்களும் அதே மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நாங்களும் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் ஃபார்மில் இது வரைக்கும் நோய் வந்தது கிடையாது, வந்ததே கிடையாது.
நோய் வந்ததே கிடையாது.
ஒரே ஒரு வாட்டி வந்து எங்களுக்கு நோய் வந்திருக்கு.
ம்.
ஆனால் அது வந்து எனக்கு அனுபவம். ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர் நான் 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 ஃபார்ம் வச்ச ஃபர்ஸ்ட் இயர்லேயே அந்த நோய் வந்துச்சு எனக்கு.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங். ம்.
ஆனால் அது எப்படி வந்துச்சு எது வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் இன்ஜெக்ஷன் நாங்கள் ப்ராப்பராக பண்ணலை, அதான் பிரச்சனை. ஏன்னா அந்த டைமில் தான் ஸ்வைன் ஃபீவர், இந்த அம் அந்த ஆப்ரிக்கன் ஸ்வைன் ஃபீவர்னு ஒரு வைரஸ் ஒன்று வந்துச்சு, புதுசாக வந்துச்சு அந்த வைரஸ். இப்போ அதுக்கு வேக்சினேஷன் இருக்குது இருக்குது மேக்ஸிமம் வந்து வெளி ஆட்களை ஃபார்முக்குள்ளே அலோவ் பண்ணாது, பண்ண அந்த பிரச்சனை இல்லை.
ம். அலோவ் பண்ண மாட்டோம்.
அந்த ஃபார்மில் அன்னைக்கு எங்களுக்கு நோய் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, பக்கத்து ஃபார்ம்காரங்க ஒருத்தங்க என் ஃபார்முக்குள்ளே வந்ததுனால அவங்க ஃபார்மில் அந்த நோய் இருந்துச்சு.
ம்.
அவங்க நாங்கள் உள்ளே அலோவ் பண்ணிட்டோம். உள்ளே அலோவ் பண்ணி வந்ததுனால தான் எங்களுக்கு அந்த பிரச்சனை வந்துச்சு. அது வந்து இந்த ஃபார்ம்னால கிடையாது, எங்கள் மிஸ்டேக்.